இன்னைக்கு இந்த திருட்டு திமுக அரசு, இந்த திருட்டு திமுக அரசு இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருந்தாருன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? விரட்ட விரட்ட ஓட விட்டுருப்பாங்க. பேரறிஞர் அண்ணா இறந்த உடனே கஜானாவை காலி பண்ணது அந்த திருட்டு குடும்பம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிய பாலிய பலாத்காரம் செஞ்சு மிரட்டி இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சார்னு கூட சொல்றதுக்கு வந்து பயப்படுறாங்க, காப்பாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குற்றம் செய்யறவங்களுக்கு பயம் இல்லை அப்படின்றத நான் சொல்வேன். இதுக்காக பயந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு ஸ்டாலின் அவர்கள். அங்க போய் பெண்கள் எல்லாம் வந்து கருப்பு துப்பட்டா போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு துப்பட்டா எல்லாம் வாங்கியிருக்காங்க. இது என்ன ஒரு மானங்கட்ட ஒரு பொழப்புன்னு எனக்கு தெரியல, ஒரு கேவலமான ஒரு செயல். கருப்பு துப்பட்டானா அவ்வளவு பயமா? சில மீடியாக்கள் அப்படியே கட்டி காத்துட்டு வர்றாங்க. யார ஒரு திருடனையே இப்படி கட்டி காக்குறீங்கன்றதுதான் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு மக்களோட பிரச்சனை அவங்களோட பிரச்சனையே கிடையாது. தான் குடும்ப பிரச்சனை மட்டும்தான். அவங்க எப்படி சம்பாதிக்கணும், அவங்க குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கணும் தான் ஒரு கவலையே தவிர, ஆனா இங்க இருக்கிற மக்களை பத்தி ஒரு அக்கறை இல்லை. ஒரு ஃபங்க்ஷன்ல நீங்க இந்த மாதிரி பண்றதுல ரொம்ப ஒரு அநியாயம். இதுதான் சமூக நீதியா நான் கேக்குறேன். எங்க பார்த்தாலும் கொள்ளை, கற்பழிப்பு. அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஹார்ஷா இருந்தாலும் அதுக்கு அவங்களுக்கு பொருந்தும் தான் நான் சொல்வேன். நானு டாஸ்மாக மூடுறாங்களா? மூடுறது கிடையாது, அங்கதான் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வேலை இல்லாம டாஸ்மாக்ல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. வட இந்தியர்களுக்கு வேலை இருக்கு, நம்மளோட தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு வேலை இல்லை. அதனால அவங்க எல்லாருமே போய் டாஸ்மாக்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கஷ்டம், வீட்டுல வந்து குழந்தைங்களை அடிக்கலாம், மனைவியை அடிக்கலாம். என் கோபத்தை யார கிட்ட காட்ட முடியும்? மனைவி கிட்டையும் குழந்தை கிட்டையும். இது தப்பு இல்லையா? இங்க ஒரு ஏஎம்சி வந்து கேட்கறதுக்கு மூக்கால அழுறாரு மு க ஸ்டாலின். இன்னைக்கு வந்து மணல் மாஃபியாவா இருக்கட்டும், கல் மாஃபியாவா இருக்கட்டும், எல்லாமே சுரண்டல். அதுக்கு மேல இங்க ஒரு கோமாளி சாட்டையால அடிச்சுக்கிறான். மத்தவங்களை அடிக்கிறதுக்கு பதிலா ஒரு கோமாளி அவனையே சாட்டையால அடிச்சுக்கிறான். எதுக்குன்னா டிராமா. பெரிய தலைவர் நினைப்பேன், அவன் தலைவர்லாம் இல்ல, அவன் ஒரு கோமாளி, அவன் ஒரு கோமாளி மேனேஜர், போலியான கும்பல், அதுதான் பாஜக கும்பல். இந்த திருட்டு கோமாளிய நான் இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, நான் ஜெயிப்பேன், கோமாளி நீ ஜெயிக்க மாட்டே அப்படின்றதுதான் நான் சொல்வேன். நானு இங்கதான் திமுக அப்படி இருக்குன்னா, இதுல வேற மோடிக்கு ஒரே ஆசை, நம்ம எப்படியாவது எம்ஜிஆர் ஆக முடியும். ஒரு போதும் உங்களால எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியாதுன்னு தான் நான் சொல்வேன் நானு. அவர் என்னமோ மக்கள் மீது ஒரு அன்போ பாசமோ இல்லை, அவருக்கு அதானி மீதுதான் பாசம். அதானி எந்த ஹைவே போடுறாங்க, அதானி போர்ட் எப்படி போகுது, இதுதான் அவங்களோட இதே தவிர வேற எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் எய்ம்ஸும் உங்க கட்டல, எதுவும் கட்டல.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவரோட வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சிலோன்ல பிறந்து இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். படிப்படியா மேல வந்தாரு. ஒரு சினிமா துறைக்கு வர்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சினிமா துறைக்கு வரணும்னா உங்களுக்கு வந்து அப்படி கஷ்டப்பட வேண்டும். நீங்க வந்து ஒரு கேமராக்கு முன்னாடி வந்து நிக்கணும்னா ஒரு கஷ்டம் இருக்கும். இதுல ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர். ஒரு எங்க வீட்டுக்கு ஒரு என் கொள்ளு தாத்தா, சினிமாவின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமாவின் தந்தை கே சுப்பிரமணியம். ஏகப்பட்ட படங்கள், தியாக பூமி, நீங்களாம் யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா தெரியல, தியாக பூமி என்ற ஒரு படத்தை வந்து எடுத்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. கே சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் என்னோட கொள்ளு தாத்தா. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு அவர் ஊக்கம் வைத்த ஒரு அவருக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட்டாக எப்பவுமே இருந்திருக்காருன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு சத்யா மூவிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டுடியோ அங்க வந்து இருக்கு. இன்னைக்கு எம்ஜிஆர் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலேஜ்ல எங்களோட கொள்ளு தாத்தா படம் அவ்வளவு நெருங்கிய ஒரு நட்பு வந்து இருந்தது. ஜானகி அம்மா கூட எங்க கொள்ளு தாத்தா தான் வந்து ஜானகி அம்மாவுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது கூட அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, சிறு வயதிலிருந்தே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எங்க அப்பாவோட நெருங்கிய ஒரு நண்பர் அப்படின்னு சொல்லுவேன் நானு. ஒரு சகோதரர் சகோதரி அந்த மாதிரிதான் அவங்க இருந்தாங்க. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, ஒரு ஒரு பெரிய பந்தம் எனக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கு, எப்பவுமே இருந்திருக்கு. என் ரத்தம் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட 75 படம் எங்க அப்பா வந்து உதவி நடன இயக்குனரா நிறைய படத்துல வந்து அப்பா தான் டான்ஸ் ஆடி காட்டுவாரு. அப்படியே வந்து புரட்சி தலைவர், நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், ராஜாவின் பார்வை அந்த பாட்டு தெரியுமா எல்லாருக்கும்? அந்த பாட்டுல இருந்து எல்லா பாட்டுக்குமே நான் ஆணையிட்டால், அந்த பாட்டுல இருந்து எல்லா பாட்டுக்குமே எங்க அப்பா தான் டான்ஸ் ஆடி காட்டுவாரு. அப்படியே வந்து எங்க நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இது பண்ணாங்க. அப்படியே நடனம் அந்த ஆக்டிங் அப்படியே பண்ணுவாரு. சூப்பர், அவ்வளவு அருமையான ஒரு மனிதர். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம், இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படியா? அப்படி இல்லை. எங்க அம்மா வந்து என்னோட எங்க அம்மா வந்து அவங்களும் சினிமால ஒரு நடன இயக்குனர். அதுக்கு முன்னாடி வந்து பின்னணி நடன கலைஞராக இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு வாட்டி நம்ம ஷூட்டிங்க்கெல்லாம் போவாங்க. ஷூட்டிங் போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய வசதியான குடும்பம் கிடையாது. எங்க அம்மா இம்மிடியட்டா வந்து யார் யாரெல்லாம் அங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு இம்மிடியட்டா வந்து ஒரு ஸ்வெட்டர் வாங்கி கொடுத்து ஊட்டிக்கு போனாங்க. ஸ்வெட்டர் வாங்கி கொடுத்து யாரும் கஷ்டப்படக்கூடாது, யாரும் குளிர்ல வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இந்த சிந்தனை வந்து சிறு வயதுல இருந்தே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம வந்து உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அப்படின்னு வந்து எங்க அம்மா அப்பா வந்து இன்னும் சொல்லி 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 என்னை அப்படியேதான் வளர்த்தாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து நேர்ல சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சது. சிறு சிறு வயதுல நேரு ஸ்டேடியம் ஓப்பனிங் பண்ணாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். இன்னைக்கு இந்த காலத்துல இன்னைக்கு இந்த திருட்டு திமுக அரசு, இந்த திருட்டு திமுக அரசு இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்திருந்தாருன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? சாட்டை எடுத்து ஒரே அடி விரட்ட விரட்ட ஓட விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி பெண்களையும் பெண் குழந்தைகளையும் ஏமாற்றி எவ்வளவெல்லாம் இன்னைக்கு தப்பு பண்ண முடியும். நம்ம எல்லாருக்குமே வரலாறு தெரியும். திமுக ஒரு நல்ல ஒரு பதவியில இருந்தாங்க. அண்ணா பேரறிஞர் அண்ணா இறந்த உடனே கஜானாவை காலி பண்ணது அந்த திருட்டு குடும்பம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். உடனே வந்து அவரை அசிங்கப்படுத்தி வெளியில அனுப்பிச்சாங்க. அசிங்கப்படுத்துறவங்க தான் இன்னைக்கு வந்து அந்த ஆளுமை என்பது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனையோ அசிங்கம் உங்களை நம்பி மக்களை நம்பி அவர் வந்து இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஸ்கூல்ல கல்வியா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இன்னைக்கு மக்களுக்கும் இருக்கணும். தமிழ் வளர்த்தது கூட நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாவோட இதுல பேரு வந்து அங்க போய் பண்ணிருக்காங்க. தமிழ் உலக மாநாடுல தமிழ் வளர்த்திருக்காங்க. இது வரைக்கும் திமுக இது மாதிரி ஒரு விஷயம் கூட செஞ்சது கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிய பாலிய பலாத்காரம் செஞ்சு மிரட்டி இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சார்னு கூட சொல்லறதுக்கு வந்து பயப்படுறாங்க. காப்பாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. அதே இதுக்காக பயந்துட்டு இதுக்காக பயந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு ஸ்டாலின் அவர்கள். அங்க போய் பெண்கள் எல்லாம் வந்து கருப்பு துப்பட்டா போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு துப்பட்டா எல்லாம் வாங்கியிருக்காங்க. இது என்ன ஒரு மானங்கட்ட ஒரு பொழப்புன்னு எனக்கு தெரியல. ஒரு கேவலமான ஒரு செயல். கருப்பு துப்பட்டானா அவ்வளவு பயமா? இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் கருப்பு துப்பட்டா போட்டிருந்தீங்கன்னா எடுத்து காட்டுங்கன்னு நான் சொல்வேன். கருப்பு துப்பட்டா போட்டிருந்தீங்கன்னா எடுத்து காட்டுங்கன்னு நான் சொல்வேன். அந்த அளவுக்கு பயமா? ஒரு நம்ம வீட்டுல எல்லாருக்குமே தெரியும், துப்பட்டா போடாம வெளியில போனோம்னா பெண்கள் எப்படி திட்டு வாங்குவோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, எக்ஸாம்ல நம்ம வந்து அந்த மாதிரி பண்றாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன்ல நீங்க இந்த மாதிரி பண்றதுல என்ன ஒரு அநியாயம்? இதுதான் சமூக நீதியா நான் கேக்குறேன். எங்க பார்த்தாலும் கொள்ளை, கற்பழிப்பு. கற்பழிப்புன்றது ஒரு அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஹார்ஷா இருந்தாலும் அதுக்கு அவங்களுக்கு பொருந்தும் தான் நான் சொல்வேன். நானு பாலியல் பலாத்காரம் அந்த அளவுக்கு குழந்தையில இருந்து, சிறு குழந்தையில இருந்து இன்னைக்கு NCC போலி கேம்ப்ல நடத்தி அங்க ஒருத்தர் பாலியல், பயம் இல்ல, குற்றம் செய்யறவங்களுக்கு பயம் இல்லை அப்படின்றத நான் சொல்வேன். நீங்க இப்ப சட்டம் கொண்டு வந்திருக்கலாம், வெறும் அறிவிப்பு மட்டுமே. இன்னைக்கு தமிழ்நாடு பெண்கள் விஷயத்துல வந்து ரொம்பவே ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. நீங்க எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் கிடைச்சது? யாருக்கு பெருசா 1000 ரூபாய் எல்லாம் கிடைக்கல, வெறும் அறிவிப்பு மட்டும்தான். இன்னைக்கு அது பாதி 1000 ரூபாயும் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன், கேள்விப்பட்டேன். 1000 ரூபாயும் வருது இல்ல. மதிய காலையில வந்து திட்டம், ஸ்கூலுக்கு போறப்ப படிக்க போறப்ப குழந்தைங்க வந்து தரமான உணவும் இல்லை. இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் வரி எவ்வளவு கட்டுறோம், வரி எவ்வளவு கட்டுறோம்? வரி ஏறினால எத்தனை பேரோட வீட்டுல ரெண்ட் ஜாஸ்தி கட்டுறீங்க? எத்தனை பேர் வீட்டுல ரெண்ட் ஜாஸ்தி கட்டுறீங்க? கரண்ட் பில்லு ஏத்திட்டாங்க. இதெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா எல்லாம் நடந்திருக்குமா? நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா நீங்க நல்லா நல்லா கவனிச்சு உன்னிப்பா கேட்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இன்ன வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்னு நான் சொல்றேன். விவசாயிகளுக்கா இருக்கட்டும், இங்க பெண்களுக்கா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் மீடியால வர விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மீடியால வர விடாம, மக்களுக்கு உண்மையான பிரச்சனைகள் போக விடாம டெய்லி காலையில எந்திரிச்சாச்சுன்னா இங்க வந்து திமுக அவங்க பையனை போட்டோ எடுக்கிறது, இவர் போய் டீ குடிக்கிறது, இவர் சைக்கிள் ஓட்டுறது, இதுதான் காட்டுறாங்களே தவிர இங்க தமிழ்நாடு மக்கள் இங்க எவ்வளவு சம்பிச்சு போயிருக்காங்கன்றது காட்டுறது இல்லைன்னு தான் நான் சொல்வேன். நானு எல்லாம் மூடி மறைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 18,000 போஸ்டர் சட்டம் மேல, அதுக்கும் மேல போய்கிட்டே இருக்கு. ரேஸ் ஓட்டுற மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கடன் முதல் இடத்துல இருக்கு கடன்ல. இன்னைக்கு வந்து ஒரு மணல் மாஃபியாவா இருக்கட்டும், கல் மாஃபியாவா இருக்கட்டும், எல்லாமே சுரண்டல். எப்படி பணம் சம்பாதிக்கலாம், அதுக்கு உடந்தையா இருக்கிறது யாருன்னா பாஜக அப்படின்னு நான் சொல்வேன். பாஜக வந்து கண்டு காணாம மணல் எவ்வளவு வேணா கொள்ளை அடிச்சுக்கோங்க, கேரளாவுக்கு கொண்டு போங்க, டங்ஸ்டன் விஷயத்துமே நீங்க எடுத்துக்கோங்க. கண்ணை மூடி அசைக்கிறதுக்குள்ள இது எப்படி இந்த டங்ஸ்டனை நம்ம வந்து சுரண்டி எடுக்கணும் அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான நம்மளோட உரிமைகள் எல்லாமே பறிச்சு வேற யாருக்கோ கொடுத்தது வந்து திமுக வந்து நம்பர் 1 அப்படின்னு நான் சொல்வேன். கச்சத்தீவா இருக்கட்டும், காவேரி விஷயமா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு விஷயமே எடுத்துக்கோங்க. அவங்க தான் சைன் போட்டு ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்னடான்னா ஜல்லிக்கட்டுக்கு ஓடி போய் ஃபர்ஸ்ட் போய் உட்கார்றது யாருன்னா துணை முதல்வர். அதுக்கு கூட வந்து யாருன்னா உங்க மகன். பாவம், அவரும் நம்மளோட பாரம்பரியம் கத்துக்கிட்டோம், நம்ம பாரம்பரியம்னா என்னன்னே தெரியாம வளர்றாங்க. இன்னைக்கு திமுக நம்ம பாரம்பரியமும் நம்ம மண்ணை பத்தி ஒரு கவலை கூட இல்லை அப்படின்றத நான் சொல்வேன் நானு. ஆனா அங்க இருக்கிற அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அடிமை மாதிரி பின்னாடி நிக்கிறார். இன்னைக்கு ஒருத்தர் கூட அங்க போய் எதிர்த்து பேசுறதுக்கு ஏன் இந்த அளவுக்கு தவறா நடக்குது அப்படின்றது வந்து கேட்டு தட்டி கேட்கறதுக்கு கூட்டணி கட்சிகள் கூட வாய மூடி இருக்காங்க அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு விஷயத்திலையும் இன்னைக்கு வெள்ளம் வந்துச்சு தமிழ்நாட்டுல, எத்தனை வாட்டி வெள்ளம் வந்துச்சு, ஏதாவது ஒரு வாட்டி சரி பண்ணணும், வடிகால சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்களா? கண்டிப்பா இல்ல. மழை நீரை எப்படி போக வைக்கணும், இந்த மாதிரி இருந்தது இல்லையே, இந்த மாதிரி இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் மழை வரும்போது அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். அதுக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கு எப்படி எச்சரிக்கை கொடுக்கணும், எப்படி பாதுகாப்பா வைக்கணும், மெடிக்கல் கேம்ப் எப்படி வைக்கணும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அவர் தூங்கிட்டு இருக்காரு, துணை முதல்வர் தூங்கிட்டு இருக்காரு. அப்பா தம்பி ஏந்திரிங்கப்பா, மழை பெஞ்சு வந்து முடிஞ்சாச்சு, மத்தியானம் 2:30 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு ஆட்சி.
ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியே இல்ல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்றேன். நீங்க இன்னைக்கு நான் சொல்றது ஒரு கொஞ்சம் ஒரு விஷயம் தான். ஏன்னா நிறைய பேர் ஐயா செம்மலை அவர்கள், அண்ணன் அவர்கள் வந்து பேசணும், அதுக்காக நான் ஒரு சுருக்கமா பேசுறேன். இன்னைக்கு மக்களோட பிரச்சனை அவங்களோட பிரச்சனையே கிடையாது. தன் குடும்ப பிரச்சனை மட்டும்தான். அவங்க எப்படி சம்பாதிக்கணும், அவங்க குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கணும் தான் ஒரு கவலையை தவிர, ஆனா இங்க இருக்கிற மக்களை பத்தி கொஞ்சம் கூட ஒரு அக்கறை இல்லை. இன்னைக்கு எத்தனையோ மாவட்டத்துல வந்து வறுமை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சில குடும்பங்கள் வந்து வெளியில வந்து சொல்ல முடியாத, வீட்டுல தங்க முடியாம வீடு இடிச்சு இந்த அளவுக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. எத்தனையோ கொடுமைகள் மக்களுக்கு தெரியறதில்லை, நியூஸ்ல வர வைக்கிறது இல்லை. சில மீடியாக்கள் அப்படியே கட்டி காத்துட்டு வர்றாங்க. யார ஒரு திருடனையே இப்படி கட்டி காக்குறீங்கன்றதுதான் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். சோ என்ன பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கு எத்தனையோ திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள் அனைத்தையும் நிறுத்தி வச்சாச்சு. நீங்க பாத்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து கோல்டோட விலை எவ்வளவு, கோல்டோட விலை எவ்வளவு? ஆனா இன்னைக்கு அதை நிறுத்தியாச்சு. நிறுத்தி 1000 ரூபாய் இன்னைக்கு என்ன கிடக்கு? இன்னைக்கு டாலர் விலை என்ன தெரியுமா? 86 87 போய்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம 1000 ரூபாய், இந்த 1000 ரூபாய் வந்து வச்சு என்ன பண்ண முடியும்னா நேரா டாஸ்மாக். டாஸ்மாக மூடுறாங்களா? மூடுறது கிடையாது, அங்கதான் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வேலை இல்லாம டாஸ்மாக்ல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. வேலை இல்லாம டாஸ்மாக்ல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. வட இந்தியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. வட இந்தியர்களுக்கு வேலை இருக்கு, ஆனா நம்மளோட தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்கு வேலை இல்லை. அதனால அவங்க எல்லாருமே போய் டாஸ்மாக்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கஷ்டம். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு நான் குடிச்சா கஷ்டம் போகும், வீட்டுல வந்து குழந்தைங்களை அடிக்கலாம், மனைவியை அடிக்கலாம், என் கோபத்தை யார கிட்ட காட்ட முடியும்? மனைவி கிட்டையும் குழந்தை கிட்டையும். இது தப்பு இல்லையா? இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மா இருந்தாலும் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஒவ்வொரு பால் விஷயத்துல பாலோட விலையை ஏத்திருக்காங்க, கேஸோட விலை ஏறிக்கிட்டே போயிருக்கு. இங்கதான் திமுக அப்படி இருக்குன்னா இதுல வேற மோடிக்கு ஒரே ஆசை, நம்ம எப்படியாவது எம்ஜிஆர் ஆக முடியும். ஒரு போதும் உங்களால எம்ஜிஆர் மாதிரி ஆக முடியாதுன்னு தான் நான் சொல்வேன். நானு ஒருபோதுமாக முடியாது. பாதுகாக்கணும்ன்ற ஒரு வழியில அவரே ஒரு வழியில இருந்து வந்தாரு. ஆனா அவர் வந்து நான் டீ போட்டேன் டீ போட்டேன்னு சொன்னாரு. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா நான் அவங்க தான் வந்தேன். அவர் என்னமோ மக்கள் மீது ஒரு அன்போ பாசமோ இல்லை, அவருக்கு அதானி மீதுதான் பாசம். அதானி எந்த ஹைவே போடுறாங்க, அதானி போர்ட் எப்படி போகுது, இதுதான் அவங்களோட இதே தவிர வேற எதுவுமே கிடையாது. இது வரைக்கும் எய்ம்ஸும் அவங்க கட்டல, எதுவும் கட்டல. என்ன பொறுத்த வரைக்கும் அதுக்கு மேல இங்க ஒரு கோமாளி சாட்டையால அடிச்சுக்கிறான். மத்தவங்களை அடிக்கிறதுக்கு பதிலா ஒரு கோமாளி அவனையே சாட்டையால அடிச்சுக்கிறான். எதுக்குன்னா டிராமா. பெரிய தலைவர் நினைப்பேன், அவன் தலைவர்லாம் இல்ல, அவன் ஒரு கோமாளி, அவன் ஒரு கோமாளி மேனேஜர் இல்ல. நேத்துக்கு எல்லாருக்கிட்டையும் பரப்பிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி நான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அவனே தயாரிச்சு. இந்த மாதிரி ஒரு போலியான கும்பல் யாராவது பாத்திருக்கீங்களா? போலியான கும்பல், அதுதான் பாஜக கும்பல். இந்த திருட்டு கோமாளிய நான் இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, நான் ஜெயிப்பேன், கோமாளி நீ ஜெயிக்க மாட்டே அப்படின்றதுதான் நான் சொல்வேன் நானு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அசைக்க முடியாத சக்தி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அம்மா உணவகம் மூலமாக உங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுத்த ஒரு தெய்வம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நானு. அந்த சக்தியும் அசைக்க முடியாத ஒரு சக்தி. அவங்க மேல தேவையில்லாத பழிகள் எத்தனையோ பழிகளும் குற்றச்சாட்டுகள் நீங்க வந்து வச்சாலும் மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா வாரி வாரி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படின்றத நான் சொல்வேன் நானு. அதே மாதிரி இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்காக தினமும் முயற்சி, 4.5 ஆண்டு கால காட்சி எதுவுமே மக்களுக்கு வந்து இந்த டாக்ஸ் ஏத்துறதோ கரண்ட் பில் ஏத்துறதோ உங்களை கஷ்டப்படுத்துறது ஒரு நாளும் கிடையாது. இன்னைக்கு 7.5% இன்னைக்கு இடஒதுக்கீடு. யார் படிக்கணும், போய் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் போய் படிக்கணும்னா எல்லாருக்குமே வந்து 7.5% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு 11 மெடிக்கல் காலேஜ், 11 மெடிக்கல் காலேஜ். இங்க ஒரு எய்ம்ஸ் வந்து கேட்கறதுக்கே மூக்கால அழுறாரு மு க ஸ்டாலின். அவர் வெறும் மு க ஸ்டாலின், அவர் மூக்கால அழுகிற ஸ்டாலின் தான் நான் சொல்வேன். நான் இன்னைக்கு வரைக்கும் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கூட கரெக்டா போட்டு முடிக்காம, இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் யாரும் வந்து பணம் ஜாஸ்தி கொடுக்க கூடாது, ஈஸியா இருக்கணும், டிராபிக் கம்மியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடியார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் இங்க கொண்டு வந்தது. ஆனா அதுக்கு காசு ஒழுங்கா வர விடாம பாஜகவும் திமுகவும் இந்த நாடகம் போட்டு குடுக்கிறேன் குடுக்கல, குடுக்கிறேன் குடுக்கிறேன், இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீ திருடினா நான் உன்னை காப்பாத்துறேன், நான் திருடினா நீ காப்பாத்து. இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஒருத்தரையாவது செந்தில் பாலாஜி தவிர எத்தனையோ பேர் வந்து இன்னும் குற்றத்துல இருக்காங்க. இடி ரைடு போயிருக்கு. யாராவது ஒருத்தரை இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? 2G case என்னாச்சு? அரெஸ்ட் பண்ணாங்களா? பண்ணல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பித்தலாட்டம் பாஜகவும் திமுகவும் இந்த திருட்டு திமுகவும் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடான்னா நம்ம வந்து பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு பகுத்தறிவு உண்மையா ஃபாலோ பண்ண பரவாயில்ல, ஏமாத்திக்கிட்டு ஃபாலோ பண்றாங்க. வெறும் பொய்ய மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தா அது எப்படி பகுத்தறிவாகும்? ஓகேங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உண்மையான சமத்துவமான வேறுபாடு பார்க்காம நீ அந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நீ அந்த மதம், நான் இந்த மதம் அப்படின்னு பார்க்காம எல்லாரையும் ஒற்றுமையாக ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரம் மேல கொண்டு வரணும் சொல்லிட்டு இருந்த ஒரே ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இங்க என்னன்னா பாஜக வந்து மத அரசியல். நான் ஹிந்துத்துவா ஹிந்துத்துவா ஹிந்துத்துவானா என்ன? ஹிந்துத்துவானா என்னன்னு கேட்டா அவங்க ஹிந்துக்கள் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது, ஹிந்து வெறியர்கள் அப்படின்றதுதான் வந்து அர்த்தம். நம்ம யாரும் வெறி பிடிச்சவங்க கிடையாது. எல்லாரும் பக்கத்துல இருக்கிறவங்க, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க நல்லா இருக்காங்களா, ஒற்றுமையா இருக்காங்களா, ஒன்னா யார் கஷ்டப்பட்டாலும் நல்லபடியா வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால வருகின்ற 2026ல புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்ம ஜெயிக்க வச்சு மீண்டும் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சராக்கி உங்க எல்லாருக்கும் நல்ல பணிகள், உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன கஷ்டங்கள் போக்கணுமோ நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உங்களை அனைவருக்கும் என்னென்ன தேவையோ பூர்த்தி செய்வார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.